வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வீட்டிலிருந்து நான் சொல்கின்ற இந்த திசையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்க வரப்போகின்றாள். என் குழந்தையே, நான் அந்த பெண் யார் என்று சொன்னால் அவள் இருக்கும் திசையை நீ எனக்கு சொல்லிவிட வேண்டும். கந்தன் எந்த ஒரு விஷயத்தையுமே உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்கின்ற மிக முக்கியமான விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் உன்னோடு நிற்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தனிருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற நேரம் என் பிள்ளை, நீ எக்காரணத்திற்காகவும் என்னை தள்ளிவிட்டு சென்று விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும் எப்பொழுதுமே நீ அறிந்த ஒரு உண்மைதானே. நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதும் நீ தெரிந்த விஷயம்தானே. உன்னை சுற்றிலும் நான் உனக்காக வருகின்ற இந்த மாற்றங்கள், நான் உனக்காக உன் கைகளில் கொடுக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை அதிகமாக பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தன் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு சரிபடுத்தி கொடுக்கின்ற விஷயமாகத்தான் இருக்கும். எப்பொழுதுமே நாம் இந்த வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தை மட்டுமே தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக நீ எப்பொழுதும் இப்படியே இருந்துவிட முடியும் என்று நினைக்காதே. இந்த வாழ்க்கையை நீயும் வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களுக்காக ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. என் குழந்தையை, நடப்பது ஒவ்வொன்றும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம் மீது அன்பு இல்லாதவர்களை நாம் ஒரு பொழுதும் தேடிச் சென்று அன்பை கொடு என்று கேட்டால் அதை கொடுப்பதற்கு நிச்சயமாக அவர்கள் மனம் வராது. எந்த நிலையிலுமே உன் மீது உண்மையான அன்பு செலுத்த இவர்கள் தயாராக இல்லாத பொழுது இவர்களிடத்தில் எதற்காகவும் நீ ஏங்கி தவித்து நிற்காதே. உன் வாழ்க்கை உண்மையாகவே உன்னை நம்புகின்றவர்களுக்கும் உன் மீது அன்பு கொடுக்கின்றவர்களுக்கும் நீ உண்மையாக இருந்தால் போதும். எல்லோரும் அவரவர் செயல்களை சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சுயநலமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தி நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கு கிடையாது. சுயநலமான மனிதர்கள் சுற்றி இருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை பெறுவதற்காக நீ போராடி கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார்.
என் பிள்ளையே, நம்மை தேடி வர யாரும் இல்லை, நமக்கென்று யாரும் இல்லை என்று தெரிந்தவுடனேயே அதிகமாக காயப்படுத்துவார்கள். ஏனென்றால் இவர்களை என்ன சொன்னாலும் அல்லது இவர்களை நாம் என்ன செய்தாலும் இவர்களுக்கு யாரும் கிடையாது. அதனால் நாம் எதையுமே துணிந்து செய்யலாம். இவர்களை பார்த்து நாம் எந்த வார்த்தைகளையும் சொல்லலாம். இவர்கள் இந்த இடத்தை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாது என்ற எண்ணம் கொண்டு ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது அது அவர்களினுடைய மனதிற்குள் ஒரு முறை இரண்டு முறை வேண்டுமானால் பெரிய விஷயமாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் இப்படியே வாழ்க்கை ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒட்டு மொத்தமாக எல்லாமும் வெறுத்து போகும். நமக்கு இதற்கு மேல் எதுவும் இல்லை என்ற எண்ணம் உருவாகும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையை எல்லாம் நீ எப்படி கடந்து வரப்போகிறாய் என்று யோசிக்கிறாயா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்தால் அதை எப்படி நாம் மீண்டு வரப்போகிறோம் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, எல்லாமும் இறை நம்பிக்கை, தெய்வத்தின் மீது கொண்ட அன்பு, அது ஒன்று போதும். அது உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். தெய்வத்தின் மீது நீ காட்டுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த கந்தனை நம்பி நீ வருகின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான மனிதர்களை உன் அருகில் வைத்து உன் வாழ்க்கையில் உண்மையாகவே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை நான் உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கின்றேன். என் பிள்ளையே, நம் மீது அன்பு கொண்டவர்களோடு மட்டும்தான் இந்த வாழ்க்கை பயணம் நமக்கு எப்பொழுதும் நிரந்தரமானதாக இருக்கும். நம்மை ஒதுக்குகின்றவர்களும் வேண்டும் என்றே நம்மை வேதனைப்படுத்துகின்றவர்களும் இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு தொடர்கதையானவர்கள் கிடையாது. பாதியிலேயே சென்றுவிடக்கூடிய உறவுகள்தான். இதற்கு மேலும் கண்ணீர் வடிக்க உன்னுடைய மனதில் தெம்பு இல்லை என்றால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று கந்தன் நிச்சயமாக உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுப்பேன். என் பிள்ளையை, நீ நினைத்தது போல உனக்கு எதுவும் நடக்கவில்லை. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடைக்கவில்லை. அதனால் கிடைத்ததை நீ சந்தோஷமாகவே ஏற்றுக்கொண்டாய். நமக்கு கிடைத்தது போதும். நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு நமக்கு ஒருவர் அன்பு கொடுக்கிறார் எனும் பொழுது அதை வேண்டாம் என்று சொல்லிவிடக் கூடாது என்று நீ நிம்மதியாக அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டாய். ஆனால் அது ஆரம்பத்தில் சந்தோஷமானதாகவே இருந்தாலும் அதன் பிறகு உனக்கு மாறி மாறி கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை, நிச்சயமாக நீ வேதனைப்படுவதை நான் என் கண்ணால் பார்த்திருக்கிறேன். நீ கண்ணீர் வடிப்பதை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். எப்பொழுது நீ கண்ணீர் சிந்தும் பொழுது அந்த கண்ணீரை துடைக்க ஒரு மனிதனின் கரம் வரவில்லையோ அப்பொழுதே நீ புரிந்து கொள், நீ இனிமேல் இந்த மனிதர்களை நம்பி எந்த பலனும் இல்லை என்று. உன்னுடைய கஷ்டத்தை துடைக்க யாரும் வராத பொழுது நீ நிச்சயமாக இனிமேல் தெய்வத்தை மட்டுமே துணை கொண்டு நீ தனித்து வாழ வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தனிமை என்பது ஒரு மனிதனுக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். தனிமை என்பது ஒருவருக்கு தன் வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் பெறக்கூடிய நம்பிக்கையை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் சரியாக இருக்கின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ இப்பொழுதும் கவனமாக உன் வாழ்க்கையில் பெற்றிட முன்னே வந்திரு. உனக்கென்ற ஒரு உதவியை நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த பெண் இந்த மாதத்தில் உனக்கு நடத்தி கொடுப்பாள். இவள் எங்கிருக்கிறாள் என்று நான் சொல்கின்றேன், அவளின் பெயரையும் சொல்கின்றேன். உன் வீட்டிலிருந்து அவள் எந்த திசையில் இருக்கிறாள் என்று நீ எனக்கு சொல். அருகில் இருக்கலாம், தொலைவில் இருக்கலாம், சென்று வர முடியாத தூரத்திலும் இருக்கலாம். ஆனாலும் எங்கிருந்தாலும் இந்த மாதம் அவளினுடைய ஆசீர்வாதமும் அவளினுடைய அன்பும் நம்பிக்கையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அதற்கு நீ ஒரு முறையாவது அவளை நினைத்து விட்டால் போதும். ஒரு முறையாவது அவளை பற்றி நீ யோசித்து விட்டால் போதும். வேறு எதுவும் வேண்டாம். வேறு எதை பற்றிய சிந்தனையும் உனக்குள் வேண்டாம். என் பிள்ளையே, ஒருவர் மனதாலும் உடலாலும் வேதனைப்படும் பொழுது அந்த வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் அதை வேடிக்கை பார்க்க நினைக்கும் பொழுது வேண்டும் என்றேதான் அதை செய்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்ட பிறகு இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்காதே. உனக்கு வாழ்க்கை முடிந்து விட்டது என்பது அர்த்தம் கிடையாது. உன்னுடைய துன்பங்கள் முடிந்து விட்டது என்பது அர்த்தம். இனி தொடங்கக்கூடிய வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுக்கும் என்பது அர்த்தம். என் பிள்ளையே, நான் இருக்கும் வரை உனக்கு கஷ்டங்களோ கவலைகளோ தொடர்கதை அல்ல என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அதுபோல நான் சொல்லக்கூடிய இந்த பெண்ணும் இந்த மாதத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவாள். அவள் யார் தெரியுமா? என் குழந்தையே, குலசையில் இருக்கின்ற முத்தார் அம்மனைத்தான் உன் அப்பன் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கந்தன் தன் தாயானவளை பற்றித்தான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அவளால் ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கப்படும். அவளை மனதார நினைக்கின்ற பிள்ளைகளும் அவரை காண வேண்டி தன் கழுத்தில் மாலையை உண்மையான அன்போடும் பக்தியோடும் சுமக்கின்ற பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக அவள் நல்லதை நடத்தி கொடுக்க வருவாள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நம்மை நம்பியவர்களுக்கு நாம் என்னவாக இருக்கிறோம், நம் மீது அன்பு கொண்டவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் தெய்வம் ஒருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். இன்னொருவரின் கண்ணீரை கண்டு அதில் நாம் மகிழ்ச்சி அடைய ஒருபோதும் நினைக்க கூடாது.
கண்ணீரை துடைக்க மனமில்லை என்றாலும் அவர்களின் கண்ணீரை நாம் வரவழைக்க காரணமாக இருக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பு எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டது. இனி எதற்காகவும் நீ வருந்தாதே. யாரை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை இனிமேலாவது நீ வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொள். தேவையில்லாத மனிதர்களை எல்லாம் நீ எப்படி ஒதுக்குகிறாயோ அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றவர்களையும் நீ ஒதுக்கி வைத்துவிட்டு முன்னேறிச் செல். நிச்சயமாக தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை நான் எடுத்துச் சொல்வேன். உனக்கு அந்த அதிசயத்தை நான் நடத்தியும் காட்டுவேன். எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிச்சயமான நம்பிக்கை கொண்டு இந்த கந்தனின் அருளாசி கொண்டு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.